எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல 64 சிவமூர்த்திகள்ல தட்சிணாமூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பார்வதி தேவி தாட்சாயணி என்ற பெயரை மாத்திக்கணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா தட்சன் முழு முதற் பொருளாகிய சிவபெருமானையே அவமதிச்சதுனால தட்சனின் மகள் அப்படின்னு மற்றவங்க சொல்றத பார்வதி தேவி விரும்பல. இதனால எம்பெருமான் கிட்ட அனுமதி பெற்று தவம் செய்ய போயிடுறாங்க. அந்த சமயம் சிவபெருமான் தனித்திருக்கும் போது பிரம்மதேவனின் புத்திரர்களாகிய சனகன், சனந்தனன், சனாதனன், சனத்குமாரன் ஆகிய 4 பேரும் வேத ஆராய்ச்சிகளை முடிச்சிட்டு திருக்கைலைக்கு வர்றாங்க. நந்தியம் பெருமானிடம் அனுமதி பெற்று அவரை வணங்கிட்டு சிவபெருமான் கிட்ட வர்றாங்க. வந்த அந்த 4 பேரும் அவங்க மனசுல இருந்த குறைகளை இறைவன் கிட்ட சொல்றாங்க. தத்துவங்களை எல்லாம் நாங்க கத்து இருக்கோம், இருந்தாலும் எங்க மனசு ஏதோ ஒரு சஞ்சலத்துல ஆழ்ந்து கிடக்கு. வேத ஆராய்ச்சிகள் செஞ்சும் எங்க மனசு மட்டும் அடங்காம இருக்குது. எங்களுக்கு அது ஒரு பெரிய குறையா இருக்கு. நாங்க மெய்ப்பொருளாகிய தங்கள் திருவடிய என்றும் மறக்காம மனம் ஒன்றி இருக்க நீங்க தான் அருள் புரியணும் அப்படின்னு வேண்டாங்க. இத கேட்டதும் எம்பெருமான் அவங்களோட மனக்குறைய நிவர்த்தி செய்ய திருவுள்ளம் கொள்றாரு. மனம் விரிஞ்சிருக்கும் போது மனசுல சஞ்சலம் இருந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இறைவனே முனிவர் மாதிரி அவங்களுக்கு காட்சி கொடுத்து சின்முத்திரையின் தத்துவத்தை அந்த 4 பேருக்கும் சொல்றாரு. மனசு பல பொருட்கள்ல லயிச்சிருக்கும் போது வேதங்களை நம்ம எவ்வளவு படிச்சாலும் நம்ம மனசு ஒருமப்படாது. மண்ணின் மீதும் பெண்ணின் மீதும் பொன்னின் மீதும் அளவு கடந்த இச்சையினை வைத்திருக்கும் ஒரு மனிதன் ஆள் நடமாட்டமே இல்லாம ஒரு காட்டுக்கோ குகைக்கோ கூட போனாலும் அவனால அதை எளிதில் கிரகிக்கவே முடியாதாம். இந்த காடு குகை எல்லாமே மனசு செம்மையானதுக்கு அப்புறம் புறத்தொல்லைகள் இல்லாம இருக்கிறதுக்காகத்தான் போறாங்க.
அதனால மனசுல இருக்கிற இச்சைகள்ல இருந்து முதல்ல நீங்க விடுபட்டாதான் ஏகாந்தம் நமக்கு பயனுள்ளதாகவே இருக்கும் அப்படின்னு சிவபெருமான் பிரம்மதேவரின் புத்திரர்களாய நால்வருக்கும் எடுத்து சொல்றாரு. அப்படி அவர் செய்து காட்டிய கோலம்தான் தட்சிணாமூர்த்தி திருக்கோலம். இந்த கோலத்துல சின்முத்திரையோட காட்சியளித்து 3 விரல்களை காட்டுற மாதிரி இருக்கும் சின்முத்திரை. அதாவது ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களை நம்ம கைவிடணும் அப்படின்னு தட்சிணாமூர்த்தி அந்த 3 விரல்களை காட்டியிருப்பாரு. அதை சின்முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஆணவம் பத்தி பார்ப்போம். ஆணவம் அப்படிங்கிறது நான் தான் இதை செஞ்சேன், நான் தான் இதை முடிச்சேன், நான் தான் இதுக்கெல்லாம் காரணம், என்னால மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்றதுதான் ஆணவம். அப்படி இல்லாம நான் ஒரு கருவிதான், இறைவன் என்னை ஆட்டி வைக்கிறாரு, நான் ஆடுறேன். இறைவன் என்னை அரசனாக்கி அழகு பார்க்கிறார், மறுசமயம் என்னை எதுவுமே இல்லாம ஆண்டியாக்கி அழகு பார்க்கிறார். மணிமகுடத்தை சூட்டுறதும் அவன்தான், அதை சாய்க்கிறதும் அவன்தான். சிறு துரும்ப கூட நான் அசைக்கல, அசைக்கவும் முடியாது. எல்லாம் அவன் செயல், எல்லாம் அவன் சித்தப்படி நடக்குது அப்படின்னு எவன் ஒருவன் சதா சர்வ காலமும் இறைவனையே பற்றி கொண்டு வாழ்நாளை கழிக்கின்றானோ அவன்தான் ஆணவத்தை அகற்றியவன் அப்படின்னு சொல்றாரு. 3 விரல்கள்ல தட்சிணாமூர்த்தி உணர்த்தும் முதல் கருத்து இது, ஆணவத்தை விட்டொழிக்கணும். அடுத்து கன்மம். கன்மம் அப்படிங்கிறது நம்ம செய்யக்கூடிய செயல்களை குறிக்குது. நம்ம செய்யற செயல்கள்ல எல்லா நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். தீய செயல்களினால்தான் நம்ம தீ வினைகள்ல சிக்கிக்கிறோம். எனவே நம்ம தீய செயல்களை விட்டொழிக்கணும். பஞ்சமாபாதங்களான பொய், களவு, சூது, கொலை, கற்பழிப்பு இதையெல்லாம் விட்டொழிக்கணும். இந்த செயல்கள் நம்மை மீளா நரகத்துல ஆழ்த்தும், மேலும் கீழ்மையான பிறவிகளை எடுக்க வைக்கும். தர்மமும் அதர்மமும் நாணயத்தின் 2 பக்கங்கள் மாதிரி. அதர்மத்தை அழிச்சிட்டா தர்மம் மட்டும்தான் இருக்க முடியும். அதே மாதிரி தீய செயல்கள் அனைத்தையும் நம்மிடமிருந்து விலக்கிவிட்டால் நல்ல செயல்கள் தான் மிஞ்சும். ஆனா தீய செயல்கள் இரும்பு விலங்கு மாதிரி, நல்ல செயல்கள் பொன் விலங்கு மாதிரி. ஆனா ரெண்டுமே விலங்கு தான், ரெண்டுமே நம்மை அடிமைப்படுத்தும். ஏன்னா நல்ல செயல்கள் தீய செயல்கள் இரண்டுமே நம்மை பந்தப்படுத்தக்கூடியது. நன்மைகள் தீமைகள் கலக்காத மிக உயர்ந்த நிலையை நம்ம அடையணும்.
அதாவது நல்லவற்றை உபயோகித்து நம்ம கிட்ட இருக்கிற தீயவற்றையெல்லாம் விளக்கிடணும். அதுக்கப்புறம் ரெண்டையுமே விட்டொழித்து இறைவனை முழு மூச்சா பற்றிக்கிடணும். இதுதான் செயல்களை விட்டு விலகுவதன் மூல தத்துவம். அடுத்து மாயை. மாயையும் விட்டொழிக்கணும். மாயை அப்படிங்கிறது இல்லாத ஒண்ணு இருக்கிறதா நினைச்சுக்கிறது தான் மாயை. அதாவது பிரம்மம் என்ற ஒரு பொருளே இந்த உலகத்துல இருக்கு. ஆனா அது வேறு வேறு பொருளா நமக்கு தெரியுது. எப்படின்னா அது ஆணா பெண்ணா பறவையா நீர்வாழ்வன ஊர்வன இப்படி எல்லா இடத்துலையும் வேற வேற உருவத்துல தெரியுது. உண்மையிலே பிரம்மம் ஒண்ணுதான், அதுதான் எல்லாத்துக்குள்ளயும் இருக்கு. ஈடு இணையற்ற மெய்ப்பொருளாகிய ஒரே ஒரு பரம்பொருள் தான் நம்ம கண்ணுக்கு பல மாறுபட்ட வடிவங்களா தெரியுது. நீரால நனைக்க முடியாத, நெருப்பால எரிக்க முடியாத, வேற எந்த சக்தியாலும் அழிக்க முடியாத, எந்த காலத்திலும் அழியாத அந்த உண்மை பரம்பொருள் ஒன்றே ஒன்றுதான் அப்படிங்கிறது எப்போ நமக்கு தெரிய வருதோ அப்போ நம்ம மாயையை விட்டு விலகிட்டோன்னு அர்த்தம். இந்த அழியக்கூடிய உடலோ மாறுதல் அடையக்கூடிய மனமோ நம்ம உடல் உறுப்போ நம்ம இல்லை. எதனாலும் அழிக்கப்படாத, மாற்றம் கொள்ளாத, நன்மை தீமைகளில் பற்றில்லாத, அழிவில்லாத பொருளாகிய ஆன்மாதான் நம்ம அப்படிங்கிறத அறிஞ்சு கொள்றது தான் மாயை விலக்கல். தட்சிணாமூர்த்தி மூன்றாவது விரலினை உயர்த்தி சின்முத்திரையில் இருப்பது இந்த ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களை விட்டொழிக்க வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்தவே. அழியும் உலக வாழ்க்கையான மரண யாத்திரையை விட்டு இறைவனை சரணடையும் சரண யாத்திரையை சரணடைய வேண்டும் என்பதை உணர்த்துவதே தட்சிணாமூர்த்தி திருக்கோலம். ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களை விளக்கினால் அலைபாயும் நம் மனம் இறைவனிடமே ஒன்றி இறைவனை அடைய முடியும் என்பதை உணர்த்துவதே இந்த தட்சிணாமூர்த்தி தத்துவம். ஆலங்குடியில தட்சிணாமூர்த்தியின் திருக்கோலத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடல் புராணத்தில் பாடிய ஒரு பாடலை பார்ப்போம்.
கல்லாலின் புடையமர்ந்து நான்மறை ஆறு அங்கம் முதற் கற்ற கேள்வி வல்லார்கள் நால்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் அல்லதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டிச் சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம். அதாவது கல்லால மரத்தின் கீழ், அதாவது ஆலமரத்தின் கீழ் இருந்து நான் மறை, அதாவது ரிக் யஜூர் சாமம் அதர்வனம் போன்ற நான் மறைகள் மற்றும் ஆறு அங்கம் அப்படின்னா நம்ம உடம்பில் உள்ள குண்டலி சக்தியை ஆறு ஆதாரங்களை தாண்டி மேலே எழுப்புறது. இதையெல்லாம் கற்றுணர்ந்த கேட்பதில் வல்லவர்களாகிய சனகர், சனந்தனர், சனாதனர், சனற்குமாரர் ஆகிய நான்கு முனிவர்களுக்கும் வாக்கிறந்த பூரணமாய் அப்படின்னா இறைவன் பேசாமல் பேசுவான் அப்படிங்கிறது அர்த்தம். அதைத்தான் வாக்கிறந்த பூரணமாய், மேலும் வேதங்களுக்கு அப்பாற்பட்டதாயும் இறைவன் பரம்பொருளா எல்லாவற்றிலும் நீக்கமற நிறைந்துள்ளார். இருப்பினும் அவர் புலன்களுக்கு அப்பாற்பட்டவர், கண்களுக்கு தெரியாதவர். இந்த உண்மையை உணர்த்தும்படியாக சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து, அதாவது இந்த உண்மையை சொன்ன தட்சிணாமூர்த்தியை இடையறாது நினைந்து பல பிறவிகளாக தொடர்ந்து வரும் கர்மத்தினை வெல்ல முடியும். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் ஆலங்குடியில் வீற்றிருக்கும் தட்சிணாமூர்த்தியை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.